எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக சிக்கன் ரோல் வேணும் ஒரே தொல்லை. காலையில் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோம். அதுலேருந்து ஃபுல்லாக எல்லாம் தோல் நீக்கி சதையாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 1/4 கிலோவுக்கு நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணியாச்சு தண்ணியில். இப்போ நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சால்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க அந்த சிக்கனுக்கு மட்டும். அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, அது ரொம்ப பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஏன்னா 1/4 கிலோ கம்மியாக தான் இருக்குது. கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஐயோ வந்துட்டாரே வந்துட்டாரே. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது. நான் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம் தயிர், நம்ம வீட்டில் துவைய வச்ச தயிர். அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது நல்லா எல்லாம் பிணைஞ்சு ஒரு 1 hour half an hour ஊற வச்சுருங்க. முதல்ல சிக்கனை 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சிக்கன் ரோலு ரெடி பண்ணி வச்சாச்சு. மசாலெலாம் போட்டு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வச்சு செஞ்சிங்கன்னா அந்த அதில் ஊருக்குள்ளே சிக்கனில் ஊருக்குள்ளே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சிக்கன் ரோல் செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை ஒரு சின்ன பட்டை ஒன்று, லவங்கம் 2, சோம்பு ஒரு 1/4 ஸ்பூனு, வெங்காயம் நீள நீளமாக கடுகு கொஞ்சம் போட்டுட்டேன். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். இந்த கண்ணாடி பதத்தில் வரக்குள்ளார தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகா ஒரு சின்ன குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போட்டாச்சு. நல்லா தக்காளி மஞ்சிருச்சு பாருங்க. இது மாதிரி நல்லா வதங்கிடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் சிக்கனில், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு குட்டி ஸ்பூனில் நான் கல் உப்பே போட்டுக்கிட்டேன். நீங்கள் தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூனு. நல்லா தக்காளி வெந்துடணும். அதுக்கப்புறம் குடமிளகா பாருங்கள், ஒரு குட்டி மிளகா இருந்தது, அதை கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இது வந்து ரெண்டு மெத்தேடில் செய்யலாம். சிக்கனை வந்து வேக வச்சுட்டு எல்லாம் போட்டுட்டோம். இது வந்து குக்கரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு பண்ணலாம். எண்ணெயில் போட்டு எடுத்தும் இதில் போட்டு செய்யலாம். நான் அதிலே போட்டு அப்படியே வேக வச்சிட போகிறேன். 3 விதமாகவும் செய்யலாம். குக்கரில் போட்டு வேக வச்சு அப்படியே குட்டி குட்டி பீஸாக பிச்சு விட்டு இதில் கொட்டி தாளிச்சிடலாம். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து போடலாம். நான் இதுலேயே போட்டு இப்போ நல்லா வதக்கிட்டு போகிறேன். அதில் போட்டிருக்கோம். இதில் சும்மா கொஞ்சம் போடுங்க, ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. குழந்தைங்க சாப்பிட்றது. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஏன்னா சிக்கனில் போட்டிருக்கேன். சால்ட்டு போட்டாச்சு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்து போடலாம். பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கன் பாருங்கள், மசாலா நல்லா ஊறிடுச்சு. இது எண்ணெயில் போட்டு எடுத்து போடலாம் நீங்கள். நான் இந்த இதுலேயே போட்டு மசாலா போட்டு செய்கிறேன். நல்லாயிருக்கும். இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை விட இதுதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கறி கொஞ்சம் வதங்கின பின்னாடி ஒரு அரை டம்ளர் தண்ணி நல்லா வேகட்டும்னு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். நல்லா வேக இந்த எண்ணெயிலேயே அப்படியே கொஞ்சம் மசாலாலாம் அப்படி பெரட்டின மாதிரி இருக்குது இல்லைங்களா? இந்த பச்சை வாசனை, கறி பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா பெரட்டிக்கிட்டு பாருங்க, தண்ணி விடும். கொஞ்சம் அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அதில் அப்படியே இந்த மசாலாலாம் போட்டு அப்படியே வறுத்தோம்னா இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூனு சிக்கன் வேகிறதுக்கு அதனால பொடி பொடியாக கட் பண்ணி தான் நான் அந்த மசாலா கலந்து வச்சேன். இப்போது எல்லாம் போட்டாச்சு. அப்படியே சிக்கன் வேகட்டும் நல்லா. இந்த சிக்கன் ரோல் பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே வேகட்டும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டோம். அதுக்குள்ளார நம்ம மைதா ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இப்படியே கலக்கினாலும் சரி, மிக்சியில் வந்து இந்த மிக்சி ஜாரில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு கப்பு மாவு போட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அடிச்சிக்கிட்டிங்கன்னா தோசை மாவு மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும். அது மாதிரி கலக்கணும். நான் இப்போ இதுலேயே கலந்துக்கிறேன். சும்மாவே முட்டை போடல, சாதா மைதாவே கலந்துக்கிறேன். ஏற்கனவே சிக்கனு முட்டை, அதனால் மயோனோஸ் வேறு இருக்குது, எல்லாமே முட்டை, அதனால் வேண்டாம், முட்டை வேண்டாம். ஒரு 100 கிராம் மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 வர மாதிரி கலந்துக்கலாம். கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா பெரிய டம்ளரில், இதை விட பெரிய இதில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அளந்தெல்லாம் ஊற்றாதீங்க. இந்த மாதிரி தோசை மாவை விட தண்ணியாக இருக்கணும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் தலை இறக்க போகல போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா கண்ணுக்கு தெரியாத கட் பண்ணிக்கணும். கொத்தமல்லி தழை கட் பண்ணியாச்சு. டேஸ்ட்டே இதுதான், கொத்தமல்லி தழை தான் நல்லா போட்டுடலாம். நல்லா ஒரு கைப்பிடி நிறைய போடுங்க, திக்காகிடுங்க. அவ்வளோதான், இறக்கிடலாம். இருக்கிற மணிக்கு இப்படி எல்லாம் செஞ்சு எல்லாருமே நாமளும் நல்லா சாப்பிடலாம். இது ஒன்று 80 ரூபாயோ 120 ரூபாயோ ஒரு ரோலு கடையில். 80 ரூபான்னு நினைக்கிறேன். முதல்ல 80 ரூபாய், இப்போ எவ்வளோன்னு தெரியல. அதான் திக்காயிடுச்சு பாருங்க. இதுக்கு மேலே அது ரொம்ப இதாகிடும். கரெக்டாக இருக்கும் இது வைக்கிறதுக்கு. இப்போது சிக்கன் ரெடி. எண்ணெய் ஊற்றாத தேய்க்க முடியாது. சரி, அடுத்து தேய்ச்சி பார்ப்போம். ஆன் பண்ணியிருக்கேன் பாரு வீடியோ.
ஆமா.
மாதிரி மாவு கரைச்சி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்குவோம்.
இந்த பிஸ்கட்ஸ் தான்.
கொஞ்சம் மாவு திக்காக கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டி இல்லாத கலந்துக்கோங்க. சும்மா ஒரு 2 ஸ்பூனு. நம்ம அந்த பேஸ்ட்டு சுற்றியும் ஒட்டுறதுக்கு தான்.
Go.
நம்ம எண்ணெயில் போடாத தோசைக்கல் இப்படி எண்ணெய் ஊற்றி நம்ம இப்போது இப்படி வச்சுட்டு மைதா சுற்றியும் பேஸ்ட் மாதிரி போட்டுக்கோங்க. மைதாவை போட்டு அப்படி மடித்து கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன் நான். இப்படி மடித்து இப்படி மடித்து அப்படி போட்டு எடுத்துடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க, சூப்பராக வரும். நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்து எண்ணெய் உடம்பு கெடுதல். எண்ணெய் சேர்த்தாதவங்களாம் இப்போ நாங்கள் எண்ணெய் சேர்த்துறதில்ல. அதனால் பாருங்கள், இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க, இதில் ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஒட்டிடும். அப்போது இப்படி மடிச்சுக்கோங்க, ஒட்டிடும். சரிங்களா? இதை அப்படியே இப்படி போட்டுக்கலாம். சூப்பராக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஆயில் இல்லாத, ஆயிலில் போடாத சூப்பராக சிக்கன் ரோல் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சமோசா மெத்தடில் போட்டுட்டேன். செமையாக இருக்கும். இதுவும் பசங்க குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க சூப்பராக இந்த சேனலுக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு, ஆனால் காப்பர் பாட்டம் இருக்கிற தோசைக்கல்லாம் ஊற்றுங்க. இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி செஞ்சு சப்பாத்திக்குள்ளே வச்சு இது மாதிரி தோசைக்கல்ல போட்டுடுங்க. ரொம்ப மெல்லீஸாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதை எடுத்து மயோனஸில் தொட்டு சாப்பிட்ணும். சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க.
சூடாக இருக்குது. இந்த சிக்கனுக்கும் இந்த மயோனோஸ்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. தக்காளி சாஸுக்கும் செம்மையாக இருக்குது.